பிரேஸ் லார்ட். எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். இந்த Jesus I to call YouTube வழியாக பார்க்குற என் சகோதர சகோதரிகளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். பிரியமானவர்களே, நிறைய பேர் பார்க்குறீங்க. தயவு செய்து இந்த கிறிஸ்மஸ் காலத்தில் இயேசு குறித்து நிறைய சொல்லணும்னு ஆசையாக இருக்குது. ஜெபித்து கொள்ளுங்கள். கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருந்தால் அதை பார்க்குற ஏசப்பா பிள்ளைங்க அநேக புறஜாதிகளுக்கு அனுப்புங்க. ரொம்ப அவங்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு எல்லா வசனம் தெரியும். ஆமென். படிப்போம். மத்தேயு நாலாம் அதிகாரத்துலேயும் ஏசாயா ஏழாம் அதிகாரத்தை நம்ம வாசிக்க போகிறோம். ஆமென். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இயேசுவை குறித்து ஒரு தீர்க்க தரிசனம் வந்து நிறைவேறுகிறதை குறித்து பார்க்க போகிறோம். ஆமென். ஹல்லேலூயா. நசரேத்தை விட்டு செபுலோன் நப்தலி என்னும் நாடுகளின் எல்லைகளில் இருக்கும் கடற்கரை அருகான கப்பர்நமு கப்பர்நகூமிலே வந்து வாசம் பண்ணினார். இயேசு வாசம் பண்ணினார். கடற்கரை ஆகிலும் யோர்தானுக்கு அப்புறத்தில் உள்ள செபுலோன் நாடு நப்தலி நாடு ஆகிய புறஜாதிகளுடைய கலிலேயாவிலே. நல்லா கவனிச்சுக்கணும். இதெல்லாம் வந்து அவரோட அந்த வம்சங்களில் வந்த அந்த கோத்திர பிதாக்களின் நாடுகள். நப்தலி நாடு, செபுலோன் நாடு, அப்புறம் வந்து வேற என்ன, கப்பர் நமக்கு கப்பர் நகோமியிலே வந்து வாசம் பண்ணினார். இதெல்லாம் வந்து அவரோட கோத்திர பிதாக்களின் நாடு. அந்த கடற்கரை ஆகல யோர்தானுக்கு அப்புறத்தில் உள்ள செபுலோன் நாடும் நப்தலி நாடும் ஆகிய புறஜாதிகளுடைய கலிலேயாவிலே. இந்த புறஜாதிகளையும் விடாமல் அவர் என்ன பண்ணுறாரு, அங்கேயும் போய் என்ன பண்ணுறாரு, ஊழியம் செய்கிறார். புறஜாதிகள்லாம் இயேசுவே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறவங்க, தெரியாது அப்படின்றவங்க, எனக்கு பிடிக்காதுங்க அப்படின்றவங்க தான் புறஜாதிகள். சரிங்களா? இயேசுவே தெரியாதவங்க. சரி, இந்த இவங்களுக்கு புறஜாதியாகிய கலிலேயாவிலே இருளில் இருக்கும் புறஜாதி எங்கே இருக்கிறாங்களாம்? இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசைகளில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று. பிரியமானவர்களே, நாங்கள் இருளிலே இருந்தோம், வெளிச்சத்திலே வந்து விட்டோம். இதற்கு கூட இந்த வீடியோ கூட ஏன் உங்களை அனுப்பணும், புறஜாதிங்க அனுப்பணும் அப்படின்னு நான் சொன்னேன்னா, ஒருவேளை நான் இருளிலே இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நீங்கள் உணர்ந்தீங்கன்னா அவரை அறியும் பொழுது வெளிச்சத்திலே நீங்கள் வருகிறவர்களாக இருப்பீர்கள். ஆமீன். மரண இருளின் திசைக்குள் இருக்கிறவர்கள் வெளிச்சம் உதித்தது என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. என்ன இது இப்படி நடந்துச்சு, நிறைவேறும்படி இப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அச்சு அசலா அப்படி பிசகாம ஒரு வார்த்தையும் தவறி போகாம இந்த வார்த்தை கிட்டத்தட்ட ஒரு நானூறு வருடங்களுக்கு முன்பாக என்ன பண்ணது சொல்லப்பட்ட ஒரு வசனம், வார்த்தை தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்ட, ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
இந்த பிள்ளை பிறக்கும், இந்த பிள்ளை வளரும், இந்த பிள்ளை இப்படி கண்ணின் வயிற்றுல பிறப்பார், அவர் வந்து மற்ற ஜனங்களுக்காக மரிப்பார், சாரி மற்ற ஜனங்களுக்காக ஊழியம் செய்வார். அதுலேயும் இந்த நாட்டில் செபுலோன் நாடு, நப்தலி நாடு, அப்புறம் கப்பர்நகூம் நாடு, யோர்தானுக்கு அர யோர்தான் நாடு, செபுலோன் நாடு, இப்படி புறஜாதிகளுடைய நாடுகள் எல்லாம் என்ன பண்ண சுற்றி திரிவார் அப்படின்னு சொல்லி இந்த ஏசாயா தீர்க்கதரிசி என்ன பண்ணுறாரு, ஒரு மனுஷன், ஒரு தேவ மனுஷன் மூலியமா எழுதப்பட்ட வார்த்தை நிறைவேறினது. பிரியமானவர்களே, நிறைவேறும்படி இப்படி நடந்தது. இப்படி இயேசுவை அறியாதவர்களுக்கு நான் இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், இயேசுவை ஆ திடீர்னு வந்து அவர் பிறந்து வந்துட்டாரு, அப்புறம் நான் தான் கடவுள் சொல்லி எல்லாரும் நம்பவில்லை. அவர் பிறப்பார் பிறப்பார், இப்படி இந்த ஊரில் பிறப்பார், கண்ணின் வயிற்றுல பிறப்பார், இப்படி இதை சாப்பிடுவார், இந்த ஊழியை செய்வார், இந்த நாட்டில் இந்த இந்த தேசத்தில் அவர் நான் சுற்றி நடப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு குழந்தைக்கு ஒரு தீர்க்க தரிசனம் எழுதப்பட்டது தான் இயேசு கிறிஸ்து. ஆமென். நீங்க புரிந்து கொள்ள. இது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். இன்றைக்கு வேகமா சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அஞ்ச நாளிலே இயேசு அவர் ஊழியத்துக்கு வந்தவுடன் முதல் வார்த்தை சொல்கிறார், இது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபமா இருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். ஏன் அப்படி இப்ப சமீபமா இருக்குது அப்படின்னு சொன்னா, அவர் மூன்றரை வருஷம் ஊழியம் செய்தாரு. பின்பு அவர் அநேக ஜனங்கள் பார்க்க அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டாரு. சமீபமாக இருக்கிறது என்றால் அவர் திடீர்னு எப்போ வேணாலும் வரலாம் என்பதற்காக தான் அவர் சமீபமாக இருக்கிறது என்று. ஏன் அவர் வரல, இவ்வளோ லேட் ஆகுது, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு, ஏன் வரல அப்படின்னா, இதை பார்த்து கொண்டிருக்கிற இன்னும் அநேக ஜனங்கள் மனம் திரும்பாமல் இருக்கிறாங்க, இன்னும் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறாங்க, இன்னும் ஆண்டவரே எனக்கு தேவையில்லைன்னு இருக்கிறாங்க. அவர்களும் மனம் திரும்பி கர்த்தரை அறிகிற அறிவிலே வளர வேண்டும், அவர்களும் பரலோக ராஜ்யம் அடைய வேண்டும் என்பதற்காக அவர் தாமதிக்கிறார். பிரியமானவர்களை, ரொம்ப இந்த வார்த்தையை நீங்கள் விடாதீங்க, கவனித்து கொள்ளுங்க. மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காகவே அவர் வருவதை தாமதிக்கிறாராம். இயேசு கலிலேய கடலோரமாய் நடந்து போகையில் மீன் பிடிக்கிறவர்களா மீன் பிடி மீன் பிடிக்கிறவர்களா இருந்த இரண்டு சகோதரர் பேதுரு என்னப்பட்ட சீமோனும் அவன் சகோதரன் அந்திரேயாவும் கடலில் கல வலையை போட்டு கொண்டு இருக்கிற பொழுது அவர்களை கொண்டு அவர்களை கண்டு, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார். பிரியமானவர்களை, மீன் பிடிக்கிறவர்களை பார்த்து அவர் சொல்லுகிறார், நான் உங்களை மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன். அவர்களுக்கு அந்த வேலையை மனுஷர்களை போயிட்டு பிடிக்கிறவர்களாக்குவேன்னு சொன்னால் அவங்கள போய் பிடிச்சின்னு போகிறது இல்லை, அவர்களுக்கு பரலோகத்தை குறித்து பேசும்படியாக அவர்களுக்கு விசேஷ ஞானம் அறிவு போதனை கொடுத்து அவர்கள் ஊழியக்காரனாக மாற்றுகிறார். பிரியமானவர்கள், அதே தான் யூடியூப் வழியாக கிராம ஊழியங்களில் ஹாஸ்பிட்டலில் ஏன் வந்து ஜெபிக்கிறாங்க? உங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்க போகிறீங்கன்னா இல்லை, இலவசமாக சுகத்தை பெற்றுக்கொண்டா மெய்யான தேவனை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்களே என்பதற்காக தான் அவர்கள் சுற்றித் திரிகிறார்கள், மனிதர்களை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களை, இதை நீங்கள் ரொம்ப பெரிய சத்தியம், இதை அறிந்து கொள்ளுங்கள். சரி, இதெல்லாம் எழுதப்பட்டு தான் நிறைவேறிச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. இவ்வளோ பெரிய புக்ஸ், இந்த புக்ஸுக்கு இன்னாண்ட ஏசாயா ஏழாம் சாரி ஏ ஏசாயா ஒன்பதாம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம். பாருங்க, இவ்வளோ புக்ஸுக்கு பின்னாடி முன்னாடி என்ன பண்ணி முன்னாடி எழுதி வச்சிருக்கு பாருங்க. அதை பாருங்க. அலேலூயா, சோத்திரம் சோத்திரம். ஆகிலும் அவர் செபுலோன் நாட்டையும் நப்தலி நாட்டையும் இடுக்கமாய் ஈனப்படுத்தின இடுக்கமாய் ஈனப்படுத்தின முந்தின காலத்தில் இருந்தது போல அது இருண்டு போவதில்லை. ஏனென்றால் அவர் கடற்கரையாகிலும் யோர்தான் நதியோரத்தில் உள்ள யோதா நரு நதியோரத்தில் உள் நதியோரத்திலும் உள்ள புறஜாதியருடைய கலிலேயாவாகிய அத்தேசத்தை பிற்காலத்திலே மகிமைப்படுத்துவார். பாருங்க, இந்த வார்த்தை சொல்லும் பொழுது அநேக ஜனங்கள் பார்க்கிறவைகளை கேட்கிறவரை கேட்டு வணங்குகிறவர்களாக இருந்தார்கள். அதற்கு தான் அவர் சொல்லுகிறார், யோர்தான் நதியோரத்தில் உள்ள உள்ள புறஜாதியருடைய கலிலேயாவாகிய அத்தேசத்தை பிற்காலத்திலே மகிமைப்படுத்துவார். இன்னைக்கு அநேக ஜனங்கள் அவரை அறிந்து இன்றைக்கு அவர் மட்டும்தான் தேவன் சொல்லிக்கொண்டு திரிகிறார்கள். பிரியமானவர்களே, பாருங்க, இந்த வார்த்தை அவர் நடந்து ஊழியம் செய்ததை தான் நம்ம பார்த்தோம். இது பிறக்கிறதுக்கு நாலாயிரம் சாரி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே, கிட்டத்தட்ட நிறைய வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட வார்த்தை. அதில் ஒரு வார்த்தை பட்ச ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்துச்சு. பிரியமானவர்களே, அப்போ பாருங்க, அந்த வசனம் பிசுகாம பாருங்க, செபுலோன் நாடு, நப்தலி நாடு, அப்புறம் வேற என்ன நாடு என்றால் கட யோர்தான் நதியோரத்தில் உள்ள புறஜாதி கலிலேயாவாகிய இதெல்லாம் நீங்கள் அதில் வாசிக்கும் போது எனக்கு நான் பிரமித்து போன பிரியமானவர்களே, இத்தனை நாடு அவர் சுற்றி திரிவார் அப்படின்ட்டு பிறக்கிறதுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி எழுதப்பட்டிருக்கிறது நான் அந்த உலகத்தில் இயேசுக்கு மட்டும்தான் இருக்கும். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அதில் படிச்சோமா, மரண இருளில் தேசத்தின் மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. அந்த சாதியை திரளாக்கி அதற்கு மகிழ்ச்சியை பெருக பண்ணி. இன்னைக்கு பெருகி கொண்டிருக்கிற அடிக்க அடிக்க உடைக்க உடைக்க அவர்களை அவர்களை கொல்ல கொல்ல ஒரு ஆளை கொன்னாங்கன்னா நூறு பேர் ரட்சிக்கப்படுறாங்க. அந்த ஜாதியை திரளாக்கி அதற்கு மகிழ்ச்சியை மகிழ்ச்சியை பெருக பண்ணி இன்னைக்கு அநேக தேசத்துல கிறிஸ்துவின் நிமித்தம் பாருங்க, இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. அந்த ஜாதியை திரளாக்கி அதற்கு மகிழ்ச்சியை பெருக பண்ணி பண்ணினார் பண்ணினீர். அறுப்பில் மகிழ்கிறது போலவும் கொள்ளையை பங்கிட்டு கொள்கையில் களி கூறுவது போலவும் உமக்கு முன்பாக மகிழ் மகிழ்கிறார்கள். இன்னைக்கு பெருசாக ஒரு கொள்ளை அடிச்சவன் என்ன பண்ணுவான்? ஒரு ஒரு கோடியை கொள்ளடிச்சிட்டான்னா சந்தோஷப்படுவான். அட்டேங்கப்பா ஒரு கோடி கொள்ளை அடிச்சிட்டோம் அப்படின்னு என்ன பண்ணுவான்? பங்கிட்டு போட்டுப்பானுங்க. ஒருத்தனால செய்ய முடியாது. அதே போல் ஒருத்தனால ஊழியம் செய்ய முடியாது. பிரியமானவர்களே, கொள்ளடிக்கிறவன் ஒருமனப்பட்டு கொள்ளடிக்கிறான் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில். இன்னைக்கு நம்மளால் கொள்ளடிக்க முடியல, ஒரு மனம் இல்லை, மனிதர்களை கொள்ளடிக்க முடியவில்லை, அவர்களை பரலோக ராஜ்யத்துக்கு நேராக நடத்த முடியவில்லை. ஏனென்றால் பிசாசானவன் ஒரு மனதை கெடுத்து கொண்டிருக்கிறான். பாருங்க, அது மாத்திரம் இல்லை, அறுப்பில் மகிழ்கிறது போல நல்லா விளைச்சல் வந்துச்சுன்னா அவன் என்ன பண்ணுவான்? அறுப்பில் மகிழ்வது போல. நம்ம இன்னைக்கு வந்து அறுவடை அதிகமாக இருக்குது, ஆட்கள் தான் குறைவாக இருக்கிறார்கள். அவங்க மகிழ்கிறது போல அவர் மகிழ்வாராம். பிரியமானவர்களே, ம் பாருங்க, களி கூறுவது போல, கொள்ளையில் களி கூறுவது போலவும் உமக்கு முன்பாக மகிழ்வார்கள். மீதியானின் நாளில நடந்தது போல அவர்கள் சுமந்த நுகத்தடியும் அவர்கள் தோளில் மேலிருந்த மிளர்ச்சியும் அவர்கள் ஆளோட்டிகளின் கோலையும் முறித்து போட்டு, அடிமையாக இருந்தவர்களையும், பாவத்துக்கு அடிமையாக இருந்தவர்களையும், மனுஷனுக்கு அடிமையாக இருந்தவர்களையும், நோயில் அடிமையாக இருந்தவர்களும், சாப பாவ பிசாசுக்கு அடிமையாக இருந்தவங்களும், தலைமுறை சாபத்துக்கு அடிமையாக இருந்தவங்களையும் அந்த நுகத்தடியை எடுத்து மீதியானியரில் நாளில் நடந்தது போல அவர்களை சுமந்த நுகத்தடியையும் அவர்கள் தோளின் மேலிருந்த மிளற்சியும் அவர்கள் ஆளோட்டின், உங்களை ஆளுகிறாங்களா, அடிமையாக ஆள்றாங்களா, அவங்க கிட்ட இருந்து உங்களை என்ன பண்ணுவார்? காப்பாற்றுவார். கோலை முறித்து போட்டு அமளியாய் யுத்தம் பண்ணுகிற வீரருடைய ஆயுதங்களை ஆயுத ஆயுத வர்க்கங்களும் இரத்தத்தில் புரண்ட உடுப்பும் அக்கினிக்கு இரையாக சுட்டெரிக்கப்படும். பிரியமானவர்களை, அடிமைத்தனத்திலிருந்து உங்களை காப்பாற்றுவார். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளில் இரு தோளின் மேல் இருக்கும். அவர் நா அவர் அவர் நாமம் அதிசயமானவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். பிரியமானவர்களே, அவரை நம்மளை இவ்வளோ தூரத்துலேருந்து ஒரு மனுஷங்கிட்டேருந்து காப்பாற்ற முடியலங்க, தப்பிக்க முடியலங்க. ஒரு குடியிலேருந்து அவங்கள மீட்டெடுக்க முடியலங்க. ஆமென். அப்படியா இருக்கிறவர்களை சீக்கிரமாக அவர் குணப்படுத்துகிறாருன்னா பாருங்க, அவர்கள் அவர் தோளின் மேல் இருக்கும் அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், நமக்கு ஆலோசனை கூட வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா எப்போதும் நம்ம கூட இருப்பார். சமாதான பிரபு அவர் கூட நம்ம கூட இந்த மனுஷன் எத்தனை சமாதான கேடு கொடுத்தாலும் அவர் சமாதானத்தை நமக்கு தருவார். தாவீதின் சிங்காசனத்தையும் அவனுடைய ராஜ்யத்தையும் அவர் திடப்படுத்தி அதை இது முதற்கொண்டு எழுதுறது. இந்த தீர்க்க தரிசனம் ஒன்பதாம் அதிகாரம், ஏசாயா ஒன்பதாம் அதிகாரத்தில் எழுதுனது நிறைவேறினது. மத்தேயு நாலாம் அதிகாரத்தில் நிறைவேறினது. பிரியமானவர்களை, பதிமூணுலேருந்து பத்தொன்பது வரைக்கும் நம்ம வாசித்தோம். அதை இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் நியாயத்தினாலும் நீதியினாலும் நிலைப்படுத்தும்படிக்கு அவருடைய ச கர்த்தத்துவத்தின் பெருக்கத்துக்கு அதன் சமாதானத்துக்கும் முடிவில்லை. சேனைகள் கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்யும். வைராக்கியம் அவர் அவர் சொன்னார். ஏசாயா ஒன்பதாம் அதிகாரத்தில் எழுதப்பட்ட தீர்க்க தரிசனம் இது முதல், அவர் வந்த பிறகு அது முதல், அது முதல்ல அப்போ எழுதுனது இப்போ நிறைவேறுச்சுன்னு சொல்லி அவர் ஆரம்பிப்பார். பிரியமானவர்களே, இதுக்கு மேலே உங்களுக்கு அத்தாரிட்டி எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இயேசுவே மெய்யான தேவன். அவர் சீக்கிரம் வரப்போகிறார். அவர் உங்களுக்காக ரத்தம் சிந்தி சிலுவை சுமந்து ஜீவனை தந்தது உண்மை. அவர் பிறப்பார், இந்த ஊரில் பிறப்பார், கண்ணின் வயிற்றுல பிறப்பார், அவர் இதை சாப்பிடுவார், இது அதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா நான் எடுக்கிறேன். அவர் கண்ணின் வயிற்றுல பிறப்பார், அதுக்கப்புறம் இதை தான் சாப்பிடுவார், அவர் எப்படி இருப்பார் என்பதெல்லாம் யோவானை குறித்து இதில் இருக்கிறது. நம்ம எடுத்து வாசிக்க போகிறோம். பிரியமானவர்களே, அவர் மெய்யான தேவன். எழுதப்பட்ட ஒரு ஒரு வார்த்தையும் அது விலையேற பெற்ற ஒரு ஒரு வார்த்தையும், இந்த ஒரு ஒரு வார்த்தையும் விலையேற பெற்றது. பிரியமானவர்களே, சிந்தித்து செயல்படுங்கள். அவர் வருகை சமீபமாக இருக்கிறது. பரலோகத்துக்கு போக வேண்டிய பஸ் வந்து நின்று கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, யார் மூலியமா வருதோ அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen. Hallelujah.